சாமி கும்பிட்டு ஆறு மணிக்கு எல்லா வீட்லையுமே பூஜை விட இங்க கதவுதான் அவ்வளவு ஜம்மல் இருக்கு இது அங்க எல்லாம் பாருங்க அந்த மனசுக்கு உள்ள போறதுக்கு அந்த எனர்ஜி அவ்வளவு பவரா இருக்கு ஆனா அந்த ஊர்ல அதெல்லாம் செய்யறாங்க நம்ம ஆளுங்க அதை கொண்டு வந்துட்டாங்கன்னா நிலவு பூஜை நிலையான பூஜை எப்படிங்க சார் நிலவு பூஜை நிலையான பூஜைங்க என்ன நீங்க இங்க ஆரம்பமே நல்லா இருக்கா உள்ள நல்லா இருக்கும் இன்னைக்கு அதை செய்யறதுக்கு அவ்வளவு தூரம் நிலவு மேல காலையே வைக்க மாட்டாங்க அந்த ஊர்ல சார் அந்த நிலவு மேல நின்று தர்மம் பண்ண மாட்டாங்க நிலவை தாண்டி வெளியில போயிருந்து நின்றுதான் தர்மம் பண்ணுவாங்க உள்ள இருந்து தர்மம் பண்ண மாட்டாங்க ஏன்னா இவங்களுக்கு அந்த நிலவுல இருக்கக்கூடிய புண்ணியம் எல்லாம் உள்ளத்தை விழுந்து கொடுத்தா அந்த புண்ணியத்தை வாங்குறவர்கள் வாங்கிட்டு போயிருவா தருணம் அவருக்கு போயிடுவான் அப்ப வெளியே போயிட்டாலும் தர்மம் பண்றாங்க அந்த நிலவு மிதிக்கவே மாட்டாங்க அதனாலதான் கோவில் கதவு எல்லாம் இருக்கும் போது நான் போகும்போது அதை விதிக்குள்ள சொல்லி வச்சிருந்தால அவ்வளவு வருஷத்துக்கு தாண்டி போற அது உடனே இருக்குமா நம்ம தாண்ட முடியாது இருந்தாலும் அதனால விதிக்குள்ள மனசு கூச்சப்படுத்த இல்லையா எனக்கு நம்ம கால அவ்வளவு போகாது இருந்தாலும் அந்த விதிக்குள்ள சொல்லி மனசு அவ்வளவு கூச்சமா ஏ நீங்க ஒரு தாண்டி வாங்கல தாண்டி போய் தொட்டுக்கும் ஐயா கடைசியில நிலவு அப்புறம் கடைசியில முடிச்சுட்டு வந்து

நாலாம் மரத்துல சனி இருக்குன்னு வச்சுக்கோங்க அந்த வீட்டுல வாஸ்து தோசை ஆட்டோமேட்டிக்கா வந்து சனியில போகவே இவ்வளவு தான் இதை குரு பார்த்தால் அது அந்த வாசு சரி வருதுன்னு சொல்லுது ஐயா தானே குரு பார்த்தா சரி சொல்லுது நாலு சனி இருக்கு இல்லை நாலாம் மரம் சனி வாங்குது அப்படி இருக்கிறவங்கள தோசை நிவர்த்தி ஆகணும்னா வாஸ்து தோஷம் நிவர்த்தி ஆகணும்னா நாலு சனி இருந்தா வெளியில்லை ஆசை வாங்கி பிச்சை எடுக்கக்கூடிய பிச்சைக்காரர் அவங்க ஒரு நாள் வீட்டுக்களை போயிருக்க மயிலாவது சூழல் பண்ணி சாப்பாடு போடுங்க வாசந்தோசியா அதை என்ன சொல்லுது சார் நாங்க சனிங்கு சனிதான் அழைத்து சனினா சூற சனினா குளிக்காதவங்க அவங்க யார இருப்பாங்க யாசகம் சாப்பாடு சாப்பாடுதான் இருப்பாங்க அது நாலா வீட்டுக்குள்ள வீட்டுக்களை இருக்குது நம்ம வீட்டுக்குள்ள அப்படிங்க நினைங்க

அவர் இயங்கியே அவங்க கொடுத்து நம்ம எதாவது தப்ப பாக்கிறாங்களா மாதிரி நினைச்ச கூடாது அவர் நம்மளோட நேரம் நல்லா இருப்பாரு தெரியுது பொருளாதான் அந்த காப்பிளஸ் நீட்ட காப்ளஸ் தால இருக்குது பக்கத்துலயே இருக்குது அந்த அவங்க மாதிரி பார்த்துக்குவாரு போய் சாப்பிட்டு வந்து பார்த்து காய்கற தானா போயிட்டாங்க அப்போ நம்ம ஜாதகத்துல பத்துக்கு சனி இருந்தா பிச்சைக்கார கொண்டு தொழில வைங்கன்னு சொல்லுது ஆனா ஆட்டோமேட்டிக்கா அந்த வந்து படுத்துட்டாரு தொழில நான் வேலை செய்யறேன் அப்ப இந்த கிரகம் வேலை செய்யறேன் சொல்லுங்க இப்படி எல்லாம் நீங்க யோசிக்கல யோசிக்கல சார் லக்கத்துக்குல நாலு ஏழுல கேள்வி இருந்தா எந்த தோசை பையன் சொல்றீங்க ராகு எந்த வருஷம் முதல் லக்கத்துக்குள்ள ராகு ஏழுல கேது இருந்தாலே ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிதுன்னா முதல் வீட்டுல இருந்து முதல் வந்து அவங்க வீட்டை கல்யாணம் ஆக இருந்து போட்டு கல்யாணம் மாணத்துக்கு அப்புறம் அந்த வீட்டுக்கு வர சொல்லுங்க அவங்க வாழை மீண்டும் போக சொல்லுங்க சொந்த வீட்டை விட்டு வாழை ரொம்ப இருந்தாலும் போக அது என்ன காரணம்

புரியல இது எல்லாத்துக்கும் கொஞ்சம் தான் ஆனா இருந்தாலும் எடுத்து மாட்டிட்டா அவனுடைய தோஷை பத்தியா நான் கோடம்பெட்டிக்கு அம்மாவுக்கு தெரிந்த நினைக்கிறேன் கோடம்பெட்டி சேலத்தில் பேட்டிக்கு செலவு காணாப்புறங்களை பத்தி சொன்னான் யார்க்குறோம் அம்மா உங்களை காணப்பட சார் காணா கோழிக்காலதான் நேரம் நீங்க போடுவீங்க நீங்க ராமகேந்த கோயில போய் காணப்படையாக அர்ஜுன் பண்ணியும் போனவங்க வீட்டுக்குன்னு

மாப்படம் என்ன செய்ய இன்னொரு அதனாலதான் இப்படி கோயில்கள் இருந்தால் விழுப்புரம் மாவட்டத்துல திருவள்ளக்கரையில பக்கரகாளியம்மன் கோயிலே இருக்கு யார் ஜாதகத்திலே எல்லாம் பக்கரம் இருக்கிறதோ அவங்க எல்லாரும் ஒரு முறை போய் அந்த பக்கரகாரியம்மன் கோயில போய் தேங்காவில் வந்து சாப்பிடப்பட்டு ஒரு மணி நேரம் அந்த கோயிலுக்குள்ள உட்காந்துக்கணும்னா

ஒரு துறை திருச்சியிலேயே ஒரு கோயில் துறை இருக்குது எல்லாரும் நிறைய பேர் போய் சாமி கும்பிடுறாங்க இத்தனை காலத்துல தெரியல இப்ப அது கிடைச்சிருக்குது அந்த கோயிலுக்கு எல்லாரும் போக சொல்லுங்க அவங்களுக்கு வம்சாவளி வம்சாவளியா வந்துட்டு இருக்கக்கூடிய கேன்சர் அந்த கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா அங்கிருந்து தொடங்காது அதனால அந்த ஒரு ஒரு புதியமான கருத்தை சொல்றேன் சார் அது கேன்சருக்கு தான் அந்த கோயிலே ஒரு காலத்துல கட்டிக்கிறாங்க அது பேர் தமிழ்ல புற்றுநோய் இந்த புற்றுநோய்க்கு ஒரு சிவனை வந்து பிரதர்ஷ்டை பண்ணிட்டாங்க அந்த கோயில சாமிக்கு அபிஷேகமான தீட்டு தொடங்கி குடிச்சால் அவருக்கு கேன்சர் குணமாகுது அஞ்சு வருஷம் ஹீரோனை இருக்கிறவங்க பத்து வருஷம் ஹீரோட இருக்காங்க இது போதும் ஐயா கேன்சர் என்னமோ உயிர் முடியுதான் மரணத்தை என்ன வர எழுதினா அந்த கோயிலுக்கு போயிட்டு இருந்தா மரணத்தை தள்ளிக்குடிதான் சொல்றேன் அந்த கல்லூரி சக்தியாலும் நடக்குது சில கலைஞர் சங்கத்தினர்களுக்கு கொஞ்சம் இதே தொந்தரவு கொஞ்சம் இருக்கும் கழகத்துல சனி இருக்கிறவங்களுக்கு அந்த இதய கோளாறு பிரச்சனைகள் அவங்க வம்சத்துல யாராவது மாற வைப்பு பிரச்சனை ஹார்ட் ப்ராப்ளம் இங்கிலீஷ்ல இதெல்லாம் இருக்கும் அது எதனால கழகத்துல சனி இருக்கிறதாலும் சொல்லுங்க சந்திரன் வேகம் சந்திரன் வேகம் சனி தாமதம் அது வந்து மார்க்க சம்பந்தம் கரெக்ட்டா சொல்லிட்டீங்க நானாம் படு அப்படி அந்த நெஞ்சு பகுதி அதனால அந்த இடத்துல சனி என்பது தாமதம் இவங்களுக்கு ஒரு பயர் கோயின சொல்றேன் நீங்க அந்த கோயில் பேர் சொல்லி சொல்றீங்க ரெடியா இந்த பயர் ஒரு வேமாங்களா हां சொன்னா தெக்கேட்ட சார் சென்னையில் சென்னை மாநகத்தில சென்னையில் ஏதோ யூசர் இருக்கிறார் கோயில் பேரு சாமியோட பேரு இளதையீஸ்வரர் இதயத்தில் கோயில் கட்டி வைத்தோர் சந்தன கருப்பாணி குடிக்க வேண்டும் உள்ளத்தால் உடன் பாடிகின்றோர் நாம் தான் உலமாற அருப்பன் விட பாடி இதயத்தையும் கோயில் கட்டி குமாரசரமண இடம் இளதையீஸ்வரர் சென்னையில இருக்கிறார் என்னை

சிவன் கோயில் இரவீஸ்வரர் கோயில் இருக்குது பாருங்க நாம பெரிய ஜோதிடர் அப்படின்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்ப முன்னோர்கள் எல்லாம் ஒருத்தர் இந்த காலத்திராவல வந்துட்டா அந்த காலத்திராவலத்துக்கு வைத்தியமே கிடைக்கிறீங்க கடவுள் எங்க போவாங்கன்னு தெரிஞ்சு அதுக்கு ஒரு சித்தர் தரம் பண்ணி ஒரு இரவீஸ்வரர் கோயிலை கட்டி அந்த சித்தர் சமையல் நிரம்பியும் இல்ல கண்டா கடவுளை போல பிரிச்சிருக்காங்க நேசம்னா தல விசவம்னா கழுத்து விஜயம்னா மார்பு சிம்மம்னா வயிறு கண்ணினா இடுப்பு துலாம்னா சிறுநீரகம் திருச்சிக்கும்னா ஆசன வாய் இந்த அந்த காலத்துல இத இல்லையா அப்ப எல்லாத்துக்கும் அந்த காலத்துல நம்மளோட உறவு இருக்கக்கூடிய அத்தனை கோயிலும் இந்த உலகத்தான இருக்கு அப்ப நாம அதை எடுத்து பல மக்களுக்கு என்னதான் நம்ம உலக பரிகாரங்கள் செய்தாலும் கூட நமக்கு மேல இருக்கக்கூடிய சக்தி கருணம் பிரபஞ்சத்துல இருக்குது நம்ம நூறு வருஷம் வாழ்கிறோம் நூத்தி இருபது வருஷம் வாழ்கிறோம் ஆனா கோயிலுக்கு ஐயாயிரம் வருஷம் வாழுது எங்க சக்தி அறிமு அப்ப நமக்கு மேலே நம்ம வாழ்ந்து முடிச்சுட்டு நம்மளை கொண்டத்துல இறக்கிடுவாங்க ஆனா கோயில் அப்படியே இருக்குது அப்ப நம்ம எப்பவுமே ஒரு உலகம் ஒரு ஆறு வழிகாட்டியா நம்மளே இருக்குன்னு சொல்லலாம் அப்படி ஏன்னா அப்படி மாணிக்க வாசல்கள் எல்லாம் இன்னைக்கு வரலாறுல என குடிச்சிருக்காங்க கட்டு அவங்களே நம்மளை போல ஒரு அவங்க அம்மா பத்து மாசம் பெற்றது ஏதாவது ஒரு வரலாறு பெற்றது காரணமே நம்மளை போல ஒரு ஜோசியர்களுக்கு ஒரு ஞானம் திறந்து அந்த ஞானத்துல இருந்து விழிவாய் ஒரு கோயில கட்ட சொல்லி பல விதமான சிக்கங்கள் எல்லாம் செஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணி கடைசியில சிவனே சொல்லி யாரெல்லாம் ஜீவசமாதிரி ஆகிருக்காங்களோ அவங்க எல்லாம் அங்க வந்து ஜீவசமாதி ஆகணும்னு சொன்னீங்க இந்த சிவனை கட்டிட்டு எங்க நேரம் எங்குன்னு போய் புதச்சிடாதீங்கன்னு அவங்க தியானம் தண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த உடம்ப அவங்களுக்கே சமர்ப்பணமா கொடுத்துட்டாங்க எப்படி ஏன் எல்லாம் தானே அந்த உடம்ப உயிர் தான் ஆத்மா எடுத்துருச்சு சிவன் எடுத்துருக்க அந்த உடம்பையும் போல வேற எங்க மனதில் கொண்டு போய் புதைச்சிடாதீங்க எங்களை எல்லாம் துஷ்டமான மனிதர்களும் போயிட்டாதீங்க நான் கடவுளுக்காகவே வாழ்ந்தோம் எங்களை ஓகத்துல இந்த புனிதமான ஆத்மாவை அந்த கோவிலே எங்கேயாவது உடம்ப மூடி எங்களை தூதாடி வச்சிருக்கேன் சித்தர்கள் அந்த காலத்தை எழுதி வச்சு போறதுனாலதான் சித்தர்களுக்கெல்லாம் ஜீவ சமாதியும் சித்தர்கள் சமாதியும் கோயில உருவானது காரணமே அவங்கதான் நம்மளோட சிவன் பத்திரம் இருந்திருக்க நீங்க பேச சித்திரங்களுக்கு தெரியல

யாருக்கெல்லாம் காட்சி கொடுக்கலையே நீங்க அந்த போன முன்னாடி பாத்துக்கலாம் முன்னாடியே வச்சிருக்காரு போக சமாதிய முன்னாடி இருக்கிறது பாக்குறீங்க தான் அத சொன்னாதான் அது பாதுகாப்பு சொல்லி அது பாதுகாப்பு இல்ல ஆனா இருந்தாலும் அது மரபலிங்க சாமி தான் அவரு ஒரு பவர்ஃபுல்லான சாமி தான் அதை வச்சு பூஜிக்க ஒண்ணு விருந்துல இல்ல பேச்சுல ஏன் நீனத்துக்கு ஏழு பாதகம் தரிசத்துக்கு ஏழு புரியுதுங்களா சொல்றாங்க எல்லாம் விசாரிச்சு முடிஞ்சா கொஞ்சம் எல்லாம் சாப்பிடுவாங்க கொண்டு கொண்டு இந்த பாடல ரொம்ப நாளைக்கு எடுக்க போறாங்கன்னு நான் சீக்கிரமா இடத்துல இருந்த பிரச்சனை ஏழு அந்த கிரகம் ஆட்சியா இருந்தா இருக்குமா ஆட்சியா இருந்தா பவர் ஜாஸ்தி தானே

அப்ப இத தெரிஞ்சதுனால நம்ம தோசி படிச்சதுனால ஓரளவுக்கு அமைஞ்சு போறோம் இல்லைன்னா என்ன ஆகுது இதெல்லாம் நம்ம யோசிக்கணும் ஆரம்பத்துல ஏழு குழந்தை இருப்பாங்க அப்ப நம்மள கல்யாணம் பண்ண போது சாதாரண பத்தா வந்தாங்க இப்ப நான் ஒரு கார்ல வர்றேன் அந்த கார் என்னோட வச்சுக்கங்க அந்த கார்ல வர்றேன் இப்ப தோசியாருடைய சம்சாரம் கார்ல போயிருப்பாங்க இது யாரும் கொள்முதல் போட்டது தோசிக அனுமதிக்கிறது யாரு தோசிக்கிற சம்சாரம் கார்ல போகுதான் புரியுது அப்ப ஏழு படம் இல்ல

சன வேலைக்காரதான சிம்மத்துல இருக்கு நேரம் அந்த வேலை வந்து அதுவே வாங்கிதல வாங்குதுங்க அது இருந்து என்ன பாக்குது குளிக்கும் போது அவங்க போதெல்லாம் சுக்கரனை சனி பார்த்தா சம்சாரத்து கிட்ட வேலை வாங்கிடலாம் குளிச்சுங்களா சம்சாரத்து கிட்ட வேலை வாங்கிடலாம் ஆனா அந்த கல்யாணம் பண்ணுவான் சார் சனி வந்து வேலையா யார பாக்குது

சார் <laughs> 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 என்னோட ஜாதகத்தில் <laughs> <laughs> <laughs>